ஹலோ உறவுகளே, உயிர்கள் பற்றி அறிய சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.
ஆப்பிரிக்க ஜகானா இது நீண்ட கால் விரல்கள் மற்றும் நீண்ட நகங்களைக் கொண்டுள்ளது. இது அதன் விருப்பமான வாழ்விடமான ஆழமற்ற ஏரிகளில் மிதக்கும் தாவரங்களில் நடக்க உதவுகிறது. இது துணை சஹாரா மற்றும் ஆப்பிரிக்காவில் பரவலாக காணப்படுகிறது. ஆப்பிரிக்க ஜகானாஸ் ஒரு தெளிவான மற்றும் சந்தேகத்திற்கு இடமில்லாத பறவை. இது இருபத்தி மூன்று முதல் முப்பது சென்டிமீட்டர் நீளம் கொண்டது. மற்ற ஜகானாக்களைப் போலவே பெண் ஆணை விட சராசரியாக பெரியது. ஆண்களின் எடை நூற்றி பதினைந்து முதல் இருநூற்று இருபத்தி நான்கு கிராம் வரையும் மற்றும் பெண்களின் எடை நூற்றி அறுபத்து ஏழு முதல் இருநூற்று தொன்னூறு கிராம் வரை காணப்படும். ஆப்பிரிக்க ஜகானாக்கள் மிதக்கும் தாவரங்கள் அல்லது நீரின் மேற்பரப்பில் இருந்து எடுக்கப்பட்ட பூச்சிகள் மற்றும் பிற முதுகெலும்பில்லாத உயிரினங்களை உண்கின்றன. ஜகானா மிகவும் அசாதாரணமான இனச்சேர்க்கை முறையை உருவாக்கியுள்ளது. அதாவது ஒரு பெண் பல ஆண்களுடன் இணைகிறது மற்றும் ஆண் மட்டுமே குஞ்சுகளை பராமரிக்கிறது. ஆண் ஜகானா குஞ்சுகளின் கூட்டை அடைகாத்து வளர்க்கின்றன. ஆண் ஆப்பிரிக்க ஜகானா குஞ்சுகளை இறக்கைக்கு அடியில் எடுத்துச் செல்லும் திறன் போன்ற குறிப்பிடத்தக்க சிறப்புகளை கொண்டுள்ளது. நன்றி.